போஸ் இன்னாமா கண்ணு எப்படி கீரே வணக்கங்க வணக்க இங்க அந்த ஊதா குடுங்க பாக்கலாம் என்னதுங்க பார்த்தாலே தெரியுதுங்க உங்களுக்குன்னு குடுங்க ஊதி பார்க்கறேன் நான் வாசிக்கிறேன் யோ குடியா நாங்க வாசிச்சா மட்டும் சத்தம் வராதா இல்லை

ஓட்டலிஸ்டுக்கு பேர் கொடுத்தாவது ஒரு சின்னத்துக்கு ஐம்பது ரூபா வாங்கினா ஒரு ஐநூறு அறுநூறு ரூபாய் தேரும் ரேஷன் கார்டை வச்சு நான் நாக்கு வலிக்கிறதா உனக்கு விஷயமே தெரியாதா ரேஷன் கார்டை கூட வாடகை கூட்டினா மாசம் மாசம் பத்து ரூபாய் கிடைக்கும் ஓஹோ அதுல அப்படி உனக்குதா கூட நான் ரெண்டா வாங்கிடுறேன் யோ இங்க வாங்கியா சீக்கிரமா வாங்கியா ஏப்பா நம்ம ஒரு ரேஷன் கார்டு கொடுக்கூடாதா என்ன இந்த வீட்டுல என்ன கதவு ஜன்னல் கூற இது மட்டும் தான் இல்ல இது என்ன ஊடு இல்லையா பார் போல வாங்குது பாரு இந்த வீட்டுக்கு ஏற்கனவே ரேஷன் கார்டு போட்டாச்சுப்பா அப்படியாப்பா யாரே வாங்குனது? உன் பொண்டாட்டி. பொண்டாட்டியா? வேற சீதான்னு சொன்னாங்க. யார் அந்த சீதா? எது ரூட்டு ஜெனல் ਨੇ?

நீயும் என்ன பொ எதுக்கு அப்ப யாரு கேட்டா யார காட்டுறது அம்மா மாதிரி என் குழந்தைய குப்பை தொட்டில போட வேண்டியதான் பாருமா நான் கூழா கஞ்சிய குடிச்சாலும் கௌரவமா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன் இந்த எல்லாம் என்னால தாங்கிட்டு இருக்க முடியாது முதல்ல

தொண்டிய கத்திரியே இப்ப உனக்கு என்ன பல் சொல்ல போறா தட்டு கேட்க ஆளு இல்லைன்னா சண்டை பிரசண்ட நினைப்பா ஒரு மனுஷனா அண்ணாத்த மூஞ்சி எல்லாம் மூஞ்சிக்கேโดற ஒரு பய பேச மாட்டான் அண்ணா இன்னைக்கு பாத்தியா என்ன விட சின்ன சின்ன பசங்கள உனக்கே புத்திமதி சொல்றாங்க இதெல்லாம் காரணம் என்ன அந்த பொண்ணு ரோட்ல நிக்கிறது தான் இத இந்த ஊட்ல நின்றது நிச்சுக்கோ உனக்கு இந்த அசிங்க வந்துருக்குமா அவனுக்கு பைந்திட்ட அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள வச்சிட்ட என்னடா பண்ண சொல்லுறேன்ன அந்த கதையை அப்புறம் பாத்துக்கலாம் முதல்ல உள்ள கூப்பிடு என்ன வேற ஒன்ன இல்லீங்க வீட்டுக்குள்ள கூப்பிட்டா சோறு பொண்ணுமே ஊருக்குள்ள பெரிய வஸ்தாதன்னு பேரு ஒருவேளை சோறு போட பக்கு இல்ல அத்தை உனக்கு எப்படியோ தெரியல அத்தை எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு அத்தை இப்ப என்னடா राव இனான்ட राव ஒருவேளை சோறு தானே ஆமா ஒருவேளை என்ன மூணு வேளை நான் போற போட்ல துண்டை காண துணியை காண ஓடறாளே இல்லையா பாரு पांच நான் கூப்பிடுவா கூப்பிடு ஆல் சைலன்ட் ஆ எல்லாரும் சைலன்ட்டா நானும் தலைவரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் அண்ணி சீ இந்த பொண்ணே வீட்டுக்குல வா பெட்டி பிடிக்கடவா கூட வா போங்கயா போங்கயா போய் தொலைங்கயா அடுத்த ஊட்ல உங்களுக்கு என்ன வேடிக்கை எல்லாரதா எங்க போறே என்னைய மடக்கறாளாவ

மூவாயிரம் அடிப்பேன் ஊரமே விடுறது சீக்கிரம் பாட்டு கொடுப்பா என்னப்பா உங்க பேட்ட ரவுடிய ஒரு பொண்ணு விட்டு ஆட்டு ஆட்டி

சிவப்பு மூந்திக்க பல்லவ சிவப்பு மூந்தி காரி எவனுக்கா கெட்ட நேரம் எட்டுனா விட்டு போயிட்டான் இங்க 3 மாரு பத்தக்ளா பிஸ்தா, ஆ ஆ ஆ சொன்னேன். இந்த பஸ்டா தான் போறேன் சீக்கிரமா செத்து போல ஆடை அனுப்பி வைக்கிறேன் இருந்து காசு எடுத்தர்ல கோணத்துக்கு நாங்க காசு அடைக்கிறோம் சால் எவ்ளோ கொடுமை படுத்துட்டு இப்ப சரிதான் வலினா என்னன்னு